விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே.
தூரமான புற ஜாதி எனக்கு சொந்தமென்ற உறவை தந்த இரத்தமே. தூரமான புற ஜாதி எனக்கு சொந்தமென்ற உறவை தந்த இரத்தமே. ஜீவனுள்ள புதிய மார்க்கத்தினுள், ஜீவனுள்ள புதிய மார்க்கத்தினுள் பிரவேசிக்க தைரியம் தந்த இரத்தமே. பிரவேசிக்க தைரியம் தந்த இரத்தமே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே. என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. நித்திய மீட்பை எனக்கு தர, எதிர்க்கும் சாத்தான் மேல் ஜெயம் பெற, நித்திய மீட்பை எனக்கு தர, எதிர்க்கும் சாத்தான் மேல் ஜெயம் பெற, நன்மைகள் எனக்காய் பேசுகிற, நன்மைகள் எனக்காய் பேசுகிற, தெளிக்கப்படும் பரிசுத்த இரத்தமே, தெளிக்கப்படும் பரிசுத்த இரத்தமே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே.
Good start who we are in Christ மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம், கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. தேவன் உங்களை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரத்தில் சொல்லும்போது, அழிந்து போகிற பொன்னும் வெள்ளியையும் கொண்டு மீட்கவில்லை, அழியாத மாசற்ற விலையேறப்பெற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்களே. ஆகவே இந்த வேளையில் கூட உங்களை தேவன் மீட்கும்போது எவ்வளோ பெரிய கிரயம் அவர் செலுத்தினார் என்று, பிசாசுக்கல்ல தன்னுடைய நீதிக்கே அவர் செலுத்தினார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிற பொழுது, உங்களுடைய வேல்யூவும் என்னுடைய வேல்யூவும் மகா பெரியது. ஒருவன் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால், உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஒரு தராசில் தன்னுடைய ஜீவன், ஒரு தராசினுடைய ஒரு சைடு, இன்னொரு சைடு இந்த உலகம் முழுவதும். அருமையானவர்களே, இந்த உலகத்தினுடைய க்ளோரி, இந்த உலகத்தினுடைய காரியங்கள், இது எல்லாத்தையும் அவன் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை இயேசுவுக்கு கொடுக்கலன்னா, நான் சொல்கிறேன், அவனுக்கு ஒரு லாபம் இல்லை. அவன் முதலாவது செய்ய வேண்டிய வேலை தன் ஜீவனை இயேசுவுக்கு கொடுத்து இயேசுவினிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இரத்தத்தினாலே கழுவப்படுகிற வேலையை மனிதன் முதலாவது மனம் திரும்பி அவற்றை ஓடி வந்து பெற வேண்டும். ஆகவே அவருடைய இரத்தமே உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்டிருக்கிறது. இங்கே வேதம் சொல்லுகிறது, கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள், நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். உங்கள் சரீரம் குறிப்பாய் தேவனுக்கு சொந்தமானது. இந்த இடத்துல நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து அவர் பேசுகிறார். உங்கள் சரீரமும் என்னுடைய சரீரமும் தேவனுக்கு சொந்தமானது. இதிலே தேவன் இந்த மாம்ச சரீரத்திலே வந்து இரத்தத்தை சந் சிந்தி இந்த சரீரத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறபடினாலே இங்கே அவர் வாசமாயிருக்கிறார். இந்த பாடியில் கிறிஸ்து வாசமாயிருக்கிறார், இயேசு வாசமாயிருக்கிறார், பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமாயிருக்கிறது. உங்களுடைய பாடி வந்து டெம்பிள் ஆஃப் கிரைஸ்ட். உங்களுடைய பாடி, உங்களுடைய சரீரம் கிறிஸ்து வாழக்கூடிய ஒரு ஆலயம்.
ஆலயத்தில் என்ன நடந்தது? பழைய ஏற்பாட்டு தேவாலயத்திலையும் சரி, பரிசுத்த ஆசரிப்பு கூடாரத்திலையும் சரி, தேவனை தொழுது கொண்டார்கள், பலி செலுத்தினார்கள், தேவனை தொழுது கொண்டார்கள், தேவன் அவர்களோடு பேசினார். ஆகவே சரமாகிய அந்த ஆலயத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, நான் தேவனுக்கு உடையவன் என்கிற அர்த்தத்தோட கூட உள்ளே வாசமாயிருக்கிற அந்த தேவ ஆவியானவருக்கு நீங்கள் உங்களுடைய ஆராதனையை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்படி? அவருக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த சரீரத்தில், உங்களுடைய கைகளில், உங்களுடைய கண்களில், உங்களுடைய சிந்தனையில், சிந்திக்கிற விதத்தில், செயல்களில், நடக்கையில், பேச்சில், கேட்கிற காரியத்தில், எல்லாவற்றிலும் நீங்கள் ஆலயம் எப்படி கர்த்தரை க்ளோரிஃபை பண்ணணுமோ அதே போல் அவரை மகிமைப்படுத்தி, அவரை வர்ஷிப் பண்ணி, அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒரு சரீரமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. ஒருவேளை இது நான் என் வாழ்க்கை, என் விருப்பப்படி நான் நடக்கலாம், என் இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நான் சொல்கிறேன், முதலாவது நீங்கள் தேவனுக்கு உடையவர்கள் என்கிற எண்ணத்தை முதல்ல ஆழமாக பதிங்க. உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு உடையது, உங்களுடைய சிந்தை தேவனுக்கு உரியது, உங்களுடைய பேச்சு தேவனுக்கு உரியது, உங்களுடைய நடக்கை தேவனுக்கு உரியது. நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள். வே நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தவும் தேவனை ஆராதிக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. நம்ம குறிப்பாக அவருடைய சரீரத்தில், கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அவயவமாக இருக்கிறோம், அவருடைய ஆலயமாகவே இருக்கிறோம். விலையேற பெற்ற ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம், அழிந்து போகிற பொன்னினாலே நீங்கள் மீட்கப்படவில்லை. அதை புரிந்து கொள்ளுவோம். பாருங்க, அந்த ஒன்று பேதுருல கூட நம்ம வாசிப்போம் அந்த அருமையான வசனத்தை. உங்கள் முன்னோர்களால், ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகார பதினெட்டாவது வசனம், உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அந்த அறிவு, who we are in Christ, கிறிஸ்துவுக்குள்ள நான் மீட்கப்பட்டேன், இரத்தத்தினால் விரை விலைக்கிரயமாக தேவனுக்கு சொந்தமானேன்.
இது கர்த்தருடைய சரீரம், இது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆலயம், அவர் வாசமாக இருக்கிறதுக்காகவே இந்த பாடியை கொடுத்துருக்கிறாரு. இந்த சரீரத்தில் நான் அல்ல, அவர் வாசமாக இருக்கட்டும்னு நீங்கள் இந்த பொசிஷனை உணர்ந்து, இந்த அடையாளத்தை உணர்ந்து, இந்த ஐடென்டிட்டியை ஐடென்டிட்டியை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்க முடியும். ஏன்னா கிறிஸ்து இந்த பூலோகத்தில் வந்தப்ப அவர் வியாதிகளை துரத்தினார், பிசாசின் மேலே ஆளுகை செய்தார், இயற்கையின் மேலே அதிகாரத்தை செலுத்தினார், மரணத்தின் மேலே ஆளுகை செய்தார். மனுமக்களுக்கு அவர் மனதுருக்கமாயிருந்து அன்பாயிருந்து நன்மைகள் செய்கிறவராகவே அவர் சுற்றி திரிந்தார். மரிக்கும்போது கூட சிலுவையில் தொங்கின மனுஷனை அவர் ரட்சித்தார். அவருடைய வாழ்வே ஒரு அற்புதமான வாழ்வு. அவரை போல வாழும்படி தேவன் உங்களை அவருக்கு சொந்தமானவர்களாக மாற்றி அவர் முதற் பேரானவராயிருந்து நீங்கள் இளைய குமாரர்களாய் குமாரத்தைகளாய் இளைய குமாரர்களாய் இருந்து அவருக்கு உடையவைகளாகிய நீங்கள் அவருடைய ராஜ்யத்தில் அற்புதமாக பயனடைய வேண்டும் என்று தேவன் விரும்பி சொந்தமாக்கி இருக்கிறார். நீங்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். இப்போ உங்களை பிசாசு கொண்டு வருகிற எண்ணங்களின் அடிப்படையில் உங்களை நிதானிக்காதீங்க, உங்களை அடையாளப்படுத்தியும் கொள் கொள்ளாதீங்க. ஒருவேளை இன்ஃபீரியாரிட்டி உங்களை வந்து சமுதாயத்தின் மூலமாக உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா கூட தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிங்க. எந்த விதமான காரியமும் உங்களை அழுத்தி உங்களை கீழே இழுக்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த உலகம் பார்க்கிற பார்வை வேற, கர்த்தர் உங்களை வேதத்தின் அடிப்படையில் எழுதி வைத்து பார்க்கிற பார்வை வேற. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக, பவுல் மூலமாக சிலுவையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் விவரித்து ஒவ்வொரு திருச்சபையாருக்கும் எழுதும்போது உங்களை விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டு உங்களுக்கு சுத்த மனசாட்சியை தந்து பாவங்களற கழுவி உங்களை தூக்கி வச்சு உன்னதத்தில் உட்கார வச்சு பார்க்கிறாரே, அந்த பொசிஷனை மனதில் கொண்டு வாங்க. தேவன் எப்படி உங்களை வேல்யூ பண்ணுறாரு, அவங்க என்னை எப்படி வேல்யூ பண்ணுறாங்க, இவங்க என்னை எப்படி வேல்யூ பண்ணுறாங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒன்று இல்லாதவன் அவங்க சொல்கிறாங்க, ஒன்றுக்கும் உதவாதவன் சொல்கிறாங்க, நீ முன்னேறிடுவியான்னு சொல்கிறாங்க, நீ என்றைக்கும் இப்படியே தான் இருப்ப, உன் வாழ்க்கையில் நீ ஒரு இன்ச்சு கூட மாற மாட்ட அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இதெல்லாம் நீங்கள் யோசித்து நீங்கள் ஒருவேளை உங்களை நீங்களே மன அழுத்தத்துக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கோட அதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு, நான் யார், கிறிஸ்துவுக்குள்ள கடவுள் என்னை எப்படி வச்சு பார்க்குறாரு, விலையேற பெற பெற்ற ரத்தத்தினால நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், சரீரத்தினால நான் உங்களை நான் மகிமைப்படுத்த போகிறேன், ஆண்டவரே உங்களுக்கு கீழ்ப்படிய போகிறேன். இது உங்களுடைய ஆலயம், நீங்கள் வந்து வாசமாக இருக்கிற இடம், இது ஹோலி ஸ்பிரிட்னுடைய டெம்பிள். என்னை தாழ்த்துறேன்ப்பா, உங்களுக்கு என்னை விட்டு கொடுக்குறேன்ப்பா. நான் இனிமேல் என் வாழ்க்கையை ஆட்சி செய்கிறத விட்டுட்டு இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் அவருக்கு சொந்தமானவன். அவருக்கு சொந்தமானதை இந்த உலகத்தில் பிசாசு பிடுங்கிவிட முடியாதபடிக்கு அவருக்கு சொந்தமானதை பாதுகாத்து கொள்வார். பைபிள் சொல்லுது, கூலியால் ஓநாய் வருகிறது என்று ஓடி போவான், நானோ என் ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுத்து காத்து கொள்ளுவேன்னு சொல்கிறாரு. உங்களுடைய மனதில் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை இன்னைக்கு பதிக்கிறேன். நீங்கள் அவருக்கு சொந்தம், விலை கொடுத்து வாங்கிட்டாரு, அவர் கம்ப்ளீட்டாக பொறுப்படுத்துக்குவார். உங்கள் பாடியை அவருக்கு ஒப்பு கொடுத்துட்டு அவர் வாழ்கிற ஆலயம்ன்ற உணர்வோட உங்களுடைய லைஃப்பை சரண்டர் பண்ணுங்க, அவரையே ஓர்ஷிப் பண்ணுங்க. உங்களுடைய பாடி அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரை ஓர்ஷிப் பண்ணுறது மாத்திரம் இல்லை, உங்கள் செயல்கள் மூலமாக அவரை க்ளோரிஃபை பண்ணுங்க. நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள். என்னோட கூட இதை கன்ஃபஸ் பண்ணுறீங்களா? நான் கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நான் மன்னிக்கப்பட்டு விலைக்கிரயமாய் அவருக்கென்று சொந்தமாக நான் வாங்கப்பட்டிருக்கிறேன், அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். நான் அவருக்கு சொந்தமானவன், கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன், இயேசுவுக்கு சொந்தமானவன், பரிசுத்த ஆவியானவருக்கு சொந்தமானவன். அவருடைய ஆலயமாகவே நான் இருக்கிறேன். அவர் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் முழுவதும் இல்லை, இனி முதற்கொண்டு உங்களுடைய எண்ணங்களை இப்படி மனதில் வேதத்தின் அடிப்படையில் உங்களை பிக்சரைஸ் பண்ணுங்க, உருவகப்படுத்துங்க. நிஜமாலுமே அது உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கிறத நீங்கள் காண்பீங்க. நீங்கள் இருக்கின்ற ஸ்தலத்தில், வேலை பார்க்குற இடத்துல, ஸ்கூலில் படிக்கிற இடத்துல, கல்லூரியில் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிற இடத்துல உங்களுடைய ஐடென்டிட்டியை மறக்காமல் யோசித்து அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. நான் சொல்கிறேன், வெளிச்சம் இருளை மேற்கொள்ளும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்து அவங்க மேலே ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுவார். உங்கள் மேலே இருந்து பிரசன்னம் அவங்களுக்கு போக ஆரம்பிக்கும். நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் இந்த பாடலை சேர்ந்து பாடுவோம்.
அவருடைய வார்த்தையை அற்புதமாக இரத்தத்தை மையப்படுத்தி ஜோசப் ஆல்ரைன் அரு அருமையாக எழுதியிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் பாடுவோமா? இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே.
நித்திய மீட்பை எனக்கு தர, எதிர்க்கும் சாத்தான் மேல் ஜெயம் பெற, நித்திய மீட்பை எனக்கு தர, எதிர்க்கும் சாத்தான் மேல் ஜெயம் பெற, நன்மைகள் எனக்காய் பேசுகிற, நன்மைகள் எனக்காய் பேசுகிற, தெளிக்கப்படும் பரிசுத்த இரத்தமே, தெளிக்கப்படும் பரிசுத்த இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. ஓ ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள்ளாக நீர் எங்களை சிலுவையின் மூலமாக, இரத்தத்தின் மூலமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்தானத்துக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய ரத்தம் எங்களை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறது என்கிற தெளிந்த புத்தியை எங்கள் மனதில் நீர் ஆழமாய் பதிப்பீராக. நாங்கள் உமக்கு உடைய உடையவர்கள் ஆண்டவரே, உமக்கு சொந்தமானவர்கள் தகப்பனே. உம்மை து துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். மெய்யாலுமே நீர் எங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறீர் என்கிறத நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்து உங்கள் பிரசன்னத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்கிற அறிவோடு கூட எங்களுடைய சரீரத்தினால் உங்களை மகிமைப்படுத்தி, எங்களுடைய சரீரத்தில் உங்களை ஆராதித்து துதித்து ஆண்டவரே குடும்பமாய் தலைமுறை தலைமுறையாய் வாழ ஒரு முடிவெடுத்து உமக்கென்று இந்த பூமியில் பிரகாசிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபைகளை தந்ததை எண்ணி எண்ணி நன்றியாய் வாழ எங்களுக்கு கிருபை தாருங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே, எங்கள் எல்லாருக்கும் நீர் கொடுத்திருக்கிற மரியாதை விலை எவ்வளவு பெரிது என்று உணர எங்களுக்கு கிருபை தாரும். வாழ எனக்கு எங்களுக்கு கிருபை தாரும். அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரே ஒரு முறை ஒரு கவியை மட்டும் பாடி நம்ம முடிச்சிருவோம். இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற வல்ல இரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, என்னை மீட்க விலையாக சிந்தப்பட்டதே. பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, பாவங்கள் யாவையும் கழுவி என்னை பரிசுத்தமாக்கின வல்ல இரத்தமே, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்தமான சாட்சியை எனக்கு தந்து, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, சுத்திகரித்த பரிசுத்த இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே, இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, எனக்கு விலையாக சிந்தப்பட்டதே. உங்கள் விலை கிறிஸ்துவின் இரத்தமே, உங்கள் மதிப்பு கிறிஸ்துவின் இரத்தமே. நீங்கள் விலையேற பெற்றவர்கள் கிறிஸ்துவுக்குள்.